Welcome to Sophia Stephen vlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான எங்களோட குழம்பு மிளகாய் தூள் வச்சு ஒரு ரெசிபி தான் பண்ணி காமிக்க போகிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் விருப்பமான வாத்து கறி தான். வாத்து கறி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக செய்கிறோம் அப்படின்றதுனால நாங்கள் எப்போவுமே ஒரு மூணு கிலோ நாலு கிலோ அந்த மாதிரி தான் எடுப்போம். வாத்து கணக்கு தான் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா. இதில் நம்மளோட எஸ்பி மசாலாவோட குழம்பு மிளகாத்தூள் அப்படின்னு சொல்கிறது, அதாவது நாங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற இதுதான் வந்து. அடுத்து நம்மளோட எஸ்பி மசாலாவோட கரம் மசாலா தூள், குழம்பு மிளகாத்தூள். இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா புளி குழம்புக்கும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து எல்லாத்துக்குமே அதை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறது. சாம்பார் தூள் தனியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் இது ரெண்டு ரெசிபியை இது இதாக கூட எடுத்துக்கலாம். ஒன்று எங்களோட மிளகாத்தூள் இதை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாத்து ரெசிபி நாங்கள் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறதையும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம். நாலு வாத்து தானே தர?
ம்.
நாலு வாத்துக்கு நம்ம பெரிய வெங்காயம் வந்து இப்போ எத்தனை தப்பிட்ருக்கீங்க?
ஆறு.
ஆறு பெரிய வெங்காயம். ஆ வாத்து செய்கிறதுக்கு ஆனால் சூப்பர் பக்குவம். இந்த முறை பார்த்துக்கோங்க. அது வேகணும், நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நான் மிளகாத்தூள் சொல்லிக்கிறேன். மிளகாய்த்தூள் தனியாக வந்து நம்மளோட எஸ்பி மசாலாவில் கொடுக்குறோம். அது உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. அது இல்லாமல் சிஸ்டர் உங்களோட ஒவ்வொரு ப்ராடக்ட் வச்சும் எங்களுக்கு ஒரு ஒரு ரெசிபி செஞ்சு காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. எஸ்பி மசாலாவோட யூடியூப் சேனலில் இதோட லிங்க் நாங்கள் கொடுக்குறோம் பாருங்கள். கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் சரி ஷார்ட்ஸ்லேயும் கொடுக்குறோம். பட் இது வந்து சோஃபியா ஸ்டெஃபன் விலாகில் வரும். இது வந்து எங்களோட ஃபேமிலியில் நாங்கள் செய்கிறதுனால நான் இதில் வந்து இப்போ போஸ்ட் போடுறேன் நான். இது வேணும் அப்படின்றவங்க வந்து six three eight two six six nine nine six nine nine seven இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் உங்கள் பேர், ஊர், பின்கோடோட அட்ரஸோடு நீங்கள் பண்ணால் போதும். ஸோ கறி குழம்பு, இந்த மாதிரி வாத்து, எல்லா நான்வெஜ்ஜுக்குமே உங்களுக்கு இந்த மிளகாய் தூள் தான், குழம்பு மிளகாய் தூள்னு சொல்லுவோம். இது வந்து தனி மிளகாய் பொடி, இது வந்து தனி மிளகாய் பொடி, இது குழம்பு மிளகாய் தூள். இதில் வந்து இப்போ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன குழம்பு தூளுக்கு என்னென்ன குழம்புக்கெல்லாம் சேர்க்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன் நான். இது தனி மிளகாய் தூள். நீங்கள் தனி மிளகாய் தூள் எதுக்கு சேர்ப்பீங்களோ அதுக்கு வந்து வாங்குவீங்க இவ்வளோ நாள். இது வந்து நியூ ப்ராடக்ட். குழம்பு மிளகாய் தூள் நிறைய பேர் கேட்டதுனால கறி குழம்பு, மட்டன், சிக்கன், அடுத்து வந்து உருண்டை குழம்பு, நம்மளோட மீன் குழம்பு எல்லாத்துக்குமே இதை சேர்த்துக்கலாம். ஆல் இன் ஆல்னு கூட சொல்லலாம். ஒரே ஒரு ஆல் இன் ஆல் அழகுராணி மாதிரி இந்த பொடின்னு சொல்லலாம். இதில் வந்து மிளகாய், மல்லி, மிளகு, மஞ்சள், சோம்பு, சீரகம்.
சீரகம், சோம்பு, சீரகம்,
அத்தையே சொல்ல வச்சுருவோமா? அத்தை சத்தமாக சொல்லுங்க அத்தை. எனக்கு வந்து அவங்க பக்குவம் தான் குழம்புமே அவங்க வந்து சத்தமாக சொல்லுங்க அத்தை.
மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சோம்பு, சீரகம், மிளகு, மஞ்சள்,
ம் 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 ம்
அவ்வளோதான். எல்லாமே அதில் இருக்குது. அந்த மிளகா.
எல்லாமே போடுறேன். ஆல் இன் ஆல் ஒரே பொடி தான்.
ம்.
பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா இது தனியாக மல்லி தனியாக அந்த மாதிரிலாம் இது பண்ணுவேன். ஒரே மிளகாய் தூள் தான். இது வந்து இப்போ சூப்பராக இருக்கும். வாத்து குழம்பு வச்சு சாப்பிடுவோம் பாருங்கள், காமிக்கிறேன் உங்களுக்கு. கரம் மசாலா தூளும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம டூ ஃபிஃப்டி பேக்காக நம்ம பண்ணலை. இது வந்து எப்படி பண்ணியிருக்கோம்னா ஹண்ட்ரட் கிராம் பேக்கை வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி கிராம் பேக்கை வந்து பண்ணிக்கிறோம். குழம்பு மிளகாய்த்தூள் கேட்டது தான் இது. தனி மிளகாய்த்தூள். மல்லித்தூள் வேணுன்றவங்க தனியாக மல்லித்தூளும் இருக்குது. நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். ஆறு வெங்காயம் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம வந்து அது நாலு கிலோ வாத்து, அப்போ ஒன்றரை வெங்காயம் கணக்குக்கு வச்சாச்சு வச்சாச்சு. தக்காளி பார்த்திங்கன்னா இது பண்ணியாச்சு. வாத்து செய்ய தெரியாதவங்க இந்த ஒரு ரெசிபியை மட்டும் பார்த்துக்கோங்க. கரம் மசாலா வந்து நம்ம போட்டாலுமே இடையில இது கொஞ்சம் அப்பியரன்ஸ்க்காக வந்து ஒன்று ரெண்டு இது சேர்த்துருக்கோம். பட்டை இலை இது எல்லாமே. இஞ்சி பூண்டு வந்து நம்ம இப்போ போட்டாச்சு. நல்லா வெங்காயம் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி மைய வரைச்சி வரணும். வந்த உடனே நம்ம அந்த இஞ்சி பூண்டு வந்து சேர்த்தாச்சு. இஞ்சி பூண்டு இது பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற சமயத்தில் தான் நம்மளோட சூப்பர் சீக்ரெட் நம்மளோட ஆளினால் அழகுராணியை தூக்கி உள்ளே போட வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா நம்மளோட இஞ்சி பூண்டு சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை போட்டுற வேண்டியது தான். போட்டு அப்படியே வதக்க வேண்டியது தான். எந்த நான்வெஜ்ஜாக இருந்தாலும் நீங்கள் இது வதங்கிறதுக்கு டைம் கொடுத்தீங்க அப்படின்னாலே அது சூப்பர் டேஸ்ட்டாக வரும். கல் உப்பு,
ம் என்ன சொல்ல, கரம் மசாலா கரம் மசாலாவாக போடுங்க.
கரம் மசாலாவை போடணும்னு சொல்லுங்க. இது வெந்ததுக்கப்புறம் கரம் மசாலா. அடுத்து அப்புறம் இது என்னது பேர்?
ம் அடுத்து இது என்னது, ஆள் நாள் அழகி அது என்ன ராணி,
ஆளினால் ஆளினால் அழுகுறாணி.
ஆள் நாள் அழகு ராணி மிளகா பொடி
இதுதாங்க மேட்ரு. நான்வெஜ்ஜுக்கு இதுதாங்க விஷயமே.
போடுங்க.
ஒரே ஒரு தடவை சாம்பிள் மட்டும் நீங்கள் ஒரு கால் கிலோ வாங்கி பாருங்கள். அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜுக்கு அதே மாதிரி புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே உங்களுக்கு எந்த விதமான இதுவுமே இருக்காது, குழப்பமுமே. கிட்டங்கத்த கலரை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஆக்சுவலி இந்த ஒரு பொடியவே நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு எமர்ஜென்சிக்கு வேணும், அதுவும் தனியாக நம்ம சேல் கொடுக்க இருக்கோம். கண்டிப்பாக எண்ணெய் பிரிஞ்சு வார வரைக்கும் இந்த பொடியை வந்து நம்ம வதக்கணும்ப்பா. அப்போ தான் அந்த டேஸ்ட்டே. நம்ம கிண்டி இது பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அங்கங்கே பள்ளமாக எண்ணெய் பிரிஞ்சு அதோட அந்த இது பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு, நல்ல மசாலா வா அந்த இது அப்போ தான் போகும். இப்போ நம்ம வேக வச்ச அந்த கறியை எடுத்து வா வாத்து வந்து நீங்கள் கடையில் வாங்கும்போது விசாரிச்சுக்கோங்க. அது என்ன, அதேமாதிரி மட்டன் எதுவாக இருந்தாலும் அது எந்த அளவுக்கு வேக வைக்கணும், அப்படி இளம் ஆடா இல்லை என்னென்னு. இது இளம் வாத்து தான், சூப்பரான வாத்து. அதனால் அது ரெண்டு விசில் வச்சு இப்போ நாங்கள் வச்சுருக்கோம். இருங்க தர பார்த்தீங்கன்னா நம்மளோட வாத்து நம்ம இது வேக வைக்கும் போது இருந்த அந்த இதுவே போதும் உங்களுக்கு. தண்ணி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவே போதும்.
ரிவ்யூ கேட்கலாம். சமைச்சு முடிச்சிட்டோம்.
நாங்கள் தான் கஸ்டமரு.
என்ன கஸ்டமரு?
இந்த இது எஸ்பிக்கு கஸ்டமர் நாங்கள் தான்.
ஆ எஸ்பிக்கு யார் யார்?
நானும் நித்தும்.
ம் நல்லா இருக்கா?
ம்
லெக் பீஸு எஸ்பி மசாலாவோட கரம் மசாலா, எஸ்பி மசாலாவோட குழம்பு மிளகாய் தூள்.
சாப்பிடுங்க.
Look at look at me. ம் லுக் அட் மீன்னு சொன்னா ஹாயா?
நல்லா இருக்கா? அதான்
அது சாம்
இதை போட்டு சுடுதா?
டேஸ்ட் எப்படி இருக்கு? ரொம்ப ரப்பா இருக்கா?
ஆ காமி
சூப்பராக இருக்கு.
ஆ ஏ நித்தன் நீ சொல்டா.
சூப்பராக இருக்கு. செம்மையாக இருக்கு.
சா
சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்றான். உரப்பு காரம்? ம் இன்னும் போடணுமா?
உரப்பு இன்னும் கொஞ்சம் போடணும்.
இன்னும் போடணுங்களா?
ஆமாம், உரப்பு.
இன்னும் போடணுங்கிறான்.
அன்னைக்கு நான் சமைச்சு கொடுத்ததே காரம் வேணும்.
காரம் வேணுங்கிறான்.
லைட்டாக இன்னும் கொஞ்சம் வேகணும்.
நாளைக்கு இன்னும் வேணுமா?
ம்
ம் லைட்டா.
அடுப்புல தாண்டா இருக்கு.
ஸ்டெஃபிக்கெலாம் இன்னும் காரம் தூக்கலாக வேணும்.
ம் ஆமா பை.
ஆமாம் பை, காரம் தூக்கலாக போடுங்க பை.
ஆமாம்,
ஆமாம்
இன்னைக்கு டோனியோட பர்த்டே.
அப்படியா?
Okay
Okay, ready, three two one start.
ah Ah
Happy birthday
வெட்டிடவா?
birthday to you.
to you. வெட்டுங்கப்பா.
எனக்கு happy birthday to you.
ஐயோ.
Happy birthday to you.
Ah ஊதுறோம்.
Happy birthday to you dear Stephen. Happy birthday to you.
Cake இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு.
இப்போதான் எடுத்தேன் ஃப்ரிட்ஜில் இருந்து.
அந்த சிகப்பு கலரை கூட எடுத்து அவன் வாயில வச்சுக்கிட்டு இருக்கு. ஒருத்தன் பார்த்துட்டே இருக்கான்.
ம்
ம் ம்
ம் வாடா கிஃப்டி நிதின் ஓடியா.
ஆ
போடா.
ம் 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 ம்
இந்தா நிதுனுக்கு ஃபஸ்ட்டு, இரு கிஃப்டிக்கு வேறு பீஸ்.
உங்க அம்மா கூட்டுங்க.
இந்த வரேன். ஃபஸ்ட்டு பெரிய மனுஷன் தான். ஆமாம். ம் இந்தாங்க.
ம் ம் பெரியப்பா கூட்டுது அது.
ம் ஆ
முடியலடி என்னால்.
எங்கெல்லாம் ஊட்டி பல வருஷம் ஆச்சு.
கையெடு நீ வேற. ஆ?
ம்
உங்க அம்மா கூட்டியா?
ம்
ம் ம்
ம்
ம்
ஊட்டிட்டியா?
நீங்க விட்டுங்க. வாங்க.
நீங்க வாங்க சாப்பிடுங்க.
வாய் ரொம்ப சின்னதா இருக்குடா. இரு இரு, இன்னொரு வாய் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறான் அவன்.
ம் ம் ஸ்டெஃபி இது எடுத்துட்டு வா.
ஆமாம் தானே, எனக்கு ஊட்டவே இல்லைல்ல.
அது கிண்ணம் எடுத்துட்டு வா எல்லாருக்கும்.
ம் ம்
இதான் பிரின்சிக்கு இதுக்குள்ள கொடுங்க.
ஏங்க
ம்
அப்படியே பீஸ் போட்டு.
ஓகே,
கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு.
சரியான ஸ்ட்ராங் தான்.
ம்
எனக்கு பெரிய பீஸ்
ஏன் தம்பி அப்படியே எடுத்துக்கோ தம்பி.
அதுக்கே
அதான் அவன்கிட்ட அப்படியே கொடுத்தாலும் அவன் சாப்பிடுவான்.
ஒரு கிலோ வச்சிருந்தா சம்டைம் வீணா போயிரும் பார்த்துருக்கீங்களா? அதனால தான் சரி நான் அரை கிலோ போதும்னு வாங்கினேன். தாத்தா தாண்டா இல்லை,
கேட்க சொன்னா அவனை ஸ்டூலை திருப்பி திருப்பிட்டு இருக்கு.
தாத்தா தான் இல்லை. தாத்தாக்கு ஒரு பீஸை துள்ள வைக்கவா வேணாமா?
அவர் நைட்டு என்ன வீட்டுக்கு வராரோ?
இந்தா புடி.
ஏன் பிரின்சி?
நைட்டு தான் வருவாரா?
ஆ
நைட்டு தான் வருவாரா?
சின்ன ஒரு டப்பாவில்
வர்றாங்களா இல்லை காலையில் வராங்களான்னு தெரியல.
இது ஆக்சுவலி கேக் வந்து சாம்காக தான்.
எங்கே போயிருக்காரு?
நைட்டு வந்துருவோன்னு சொன்னார்.
வெட்டணும் வெட்டணும் கேக் வெட்டணும்.
உடம்பு பிஸ்னஸ் விஷயமா எங்கேயாவது?
இந்த இல்லை இல்லை
இல்லப்பா.
ஆ
இந்த ஆதிச்சி போகிறோமா, அது என்ன ஊரு இல்லையே.
தினம் உனக்கு இது வேணுமா?
ஆ வா மிதுனு.
விக்ரவாண்டி அம்மா ஆஹா, எனக்குலாம் வேணாம்.
நிதுனு சாப்பிட்டானா இல்லையா?
மிதுன் வா.
இந்த ஒரு ஊர்,
எலெக்ஷனுக்கா?
மிதுனு சாப்பிட்டானா இல்லையா? சாப்பிட்ற அப்படியே ஸ்பூன் எடுத்து வந்து அப்படியே கட் பண்ணி தின்றுக்கலாம்.
அந்த ஊரில் எலெக்ஷன் நடக்குதுல்ல.
நீயும் சாமா அதில் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு. அதை முன்னாடியே நம்ம எடுத்துட்டோம். சரி ரெசிபி கேட்குறீங்களே அப்படின்றதுக்காக தான் அது பண்ணோம். நம்ம மட்டன் குழம்பு அஸ் யூஸ்வல் உங்களுக்கு எப்படி செய்வோம்னு தெரியும். இதுக்கும் அதே மசாலா தான், ஆளினால் அழகுராணி தான். குழம்பு மசாலா தூளுக்கு அதே தான் ஆளினால் அழகுராணி. சாம் எப்படி இருக்குது மட்டன் குழம்பு? எப்படி இருக்குது எஸ்பி மசாலா ஆளினால்?
ம்.
ஏறு அப்பாட்ட கேட்கலாம் எப்படி இருக்குது.
அது வாத்து.
சூப்பராக இருக்கு. ரொம்ப டேஸ்ட், நல்ல காரமாக.
ஆ புதுசாக ஒன்றும் தெரியாது, ஆனால் நம்ம வீட்டில் எப்போவுமே யூஸ் பண்ணுற மிளகா பொடி தான் குழம்பு பொடி.
ஆமாம்,
ஆ
டேஸ்ட் நல்லா இருக்கு.
உங்கள் அம்மா செஞ்சது தான்.
அதனால தான் அதிகமாக இருக்குது டேஸ்ட்.
அப்ப அவங்க ச- பொடி போட்டு மட்டும் சமைக்கல, அவங்களோட அன்பையும் இன்னும் கொஞ்சம் போட்டாங்க, அதான்.
வார்த்தைகளா
லவ் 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 முக்கியம் இங்கே. ஆமாம்,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஓகே, அப்படியே எஸ்பி மசாலா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு உங்கள் பொண்ணான வாயால்
ம் ம்
அப்படியே கொஞ்சம் வாங்க சொல்லுங்கள் எல்லாரையும்.
எல்லோரும் எஸ்பி மசாலா வாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
Homemade masala,
ஆமாம், நம்ம வீட்டில் வந்து சமைக்கிற அந்த மசாலாவை சேலுக்கு கொடுக்குறோம்.
அதே டேஸ்ட்டு தான். அப்படி தான் இந்த கடையில் வாங்குற மாதிரிலாம் இருக்காது. வீட்டில் நீங்கள் எப்படி சமைச்சு சாப்பிட்றீங்களோ அதே தான்.
ஆமாம்.
ஸோ நல்லா சமைச்சு சாப்பிடுங்க.
ம்
எஸ்பி ஹோம்மேட் மசாலா வாங்கி சாப்பிடுங்க.
ஆமாம். Six three eight two double nine six double nine seven இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களோட அட்ரஸோட வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிள் இருக்க பொடிகள் வந்து உங்களுக்கு லிஸ்ட் இங்கே கொடுத்துருக்குது. Thank you for வாட்சிங்.